Hello friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த ப்ளவுஸோட கட்டிங் வந்து நான் ஆல்ரெடி வந்து போட்டிருக்கேன் நம்ம சேனலில். அதை தொடர்ந்து அப்படியே இதோட ஸ்டிச்சிங் வந்து எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கலாம். ப்ளவுஸ் கட்டிங் அண்ட் ஸ்டிச்சிங்கில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர்த்துக்கு மிஸ்டேக் வரும் பிகினர்ஸ்க்கு. இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த மாதிரி மிஸ்டேக்ஸ் எதுவுமே வராது. நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற அப்படியே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. எனக்கும் ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து ரொம்ப ஸ்பீடாலாம் சொல்லலை, ஸ்லோவாக தான் வந்து நான் உங்களுக்கு ஒன் பை ஒன்னாக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இப்போ நம்ம வந்து ஃபஸ்ட்டு கிராஸ் பீஸ் எல்லாம் வந்து நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்து ஒன் பை ஒன்னாக வந்து நம்ம வச்சு ஸ்டிச் பண்ணிக்கலாம். இந்த ப்ளவுஸ் வந்து எனக்கு ஸ்டிச் பண்ணுறதுக்கு எவ்வளோ நேரம் ஆச்சுன்னு பார்த்தீங்க அப்படின்னா 30 நிமிஷம் வந்து ஆச்சு. நான் வந்து அந்த 30 நிமிஷத்துக்குள்ளார சீக்கிரமாக இந்த ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணி முடிச்சிட்டேன். நம்ம வந்து ஒருத்தவங்களுக்கு ஏதாவது அவசரமாக எமர்ஜென்சியாக கொடுக்கணும் அப்படின்னா நம்மளே அறியாமல் ஆட்டோமேட்டிக்காக நமக்கு வந்து கை வந்து வேலை செஞ்சு ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி தான் வந்து இந்த ப்ளவுஸும் இன்றைக்கி வந்து எனக்கு கொஞ்சம் அர்ஜென்ட் ஒர்க்கு தான். இதை நேற்று கொடுத்துட்டு இன்றைக்கி ஈவினிங் வந்து வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் இடையில பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு அதை ஸ்டிச் பண்ணுறதுக்கு டைமே இல்லை. எங்கள் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 இயர்ஸாக வந்து வீடு அவுட்ரு பூசாமல் விட்டுருந்தோம். உள்ளே மட்டும் பூசிட்டு அவுட்ரு பூசாமல் இருந்தது. மேற்கொண்டு அந்த வேலையெல்லாம் வந்து இப்போ தான் வந்து நான் அதை ஸ்டார்ட் பண்ணி செஞ்சிட்ருக்காங்க இந்த 1 வீக்காக. அதுலேயும் பார்த்திங்க அப்படின்னா எனக்குமே கொஞ்சம் ஒர்க் இருக்குது. மண் அள்ளி கொடுக்கறது, அப்புறம் அவங்களுக்கு டைமுக்கு டீ போட்டு கொடுக்கறது, ஏதாவது ஹெல்ப் வேணும்னா பண்ணுறது, இந்த மாதிரி வந்து அவங்க போகிற வரையுமே வந்து நம்மளும் கூட மாட கொஞ்சம் ஹெல்ப் பண்ணால் சீக்கிரம் டக்குன்னு வேலை முடியும் இல்லைங்களா? அதனால தான் கொஞ்சம் மினிமம் பட்ஜெட்டில் வந்து செய்கிறோம் அப்படிங்கிறதுனால அட்ஜஸ்ட் பண்ணி அப்படியே வந்து செஞ்சுக்கிறது. அந்த வேலையை பார்த்துக்கிட்டு என்னோடய ஸ்டிச்சிங்கையும் நான் வந்து பார்த்துக்கிறேன். இப்போ இந்த இது பார்த்திங்க அப்படின்னா நம்ம கிராஸ் பீஸ் ஃபஸ்ட்டு கட் பண்ணினதுக்கப்புறமேலு இந்த கை வந்து நான் ரெண்டாக அப்படியே நம்ம எப்பயும் ப்ளவுஸ்க்கு தையல் போடுவோம் இல்லைங்களா, ரெண்டாக மடித்து அந்த மாதிரி டபுள் தையல் தான் நான் வந்து கைக்கு போட்டு ஸ்டிச் பண்ணியிருந்தேன். இது வந்து நமக்கு ப்ளவுஸ் பிட்டே வந்து மொத்தமாக 78 பாயிண்ட் தான் இருந்தது. 1 மீட்டர் இருந்திருந்தது அப்படின்னா நல்லாவே பட்டையாகவே நம்ம வந்து கைக்கு விட்டு மடிச்சிருக்கலாம். அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா கீழ் பாட்டம் வந்து நான் வந்து பேக் சைட் பாட்டம் வந்து கீழே மடிச்சுக்கிறேன். எப்பயுமே பார்த்திங்க அப்படின்னா ஒரு மடி மடித்து தைச்சிட்டு கீழேயும் வந்து இந்த மாதிரி ஊசியோட தையல் வந்து போட்டு விடுவேன். ஏன்னா எனக்கு அது பழக்கமாயிடுச்சு. அந்த இடம் வந்து கீழே ஒரு தையல் போடும்போது இன்னும் கொஞ்சம் ஸ்டிஃபாக இருக்கிற மாதிரி இருக்கும், அதுக்காக தான். இப்போ அடுத்தது நம்ம வந்து பட்டி வந்து ஜாயின் பண்ணிடலாம். எப்பயுமே ஒரே ஆர்டர் வைஸாக நம்ம வந்து ஸ்டிச் பண்ணோம் அப்படின்னா நமக்கு வந்து தைக்கிறதுக்கு ஒரு சீக்கிரமாக கை வந்து வாட்டமாக வரும். இந்த இதில் பார்த்திங்கன்னா சிங்கிள் கிளாத்து தான் வந்தது அப்படிங்கிறதுனால நான் வந்து ஒரு 2 லைன் வந்து லைனிங் கிளாத் வந்து வச்சுக்கிட்டேன். கொஞ்சம் மொத்தமாக ஸ்டிஃபாக இருக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக தான். சாதா ப்ளவுஸ்க்கு பார்த்திங்கன்னா 110 ரூபா வாங்குகிறேன், லைனிங்க்கு 220 ரூபா வாங்குகிறேன்.
வருஷத்தில் ஒரு தடவை அந்த தீபாவளி டைமுக்கு முன்னாடி மட்டும் ஒரு மாதம் முன்னாடி வந்து ரேட் வந்து அதிகப்படுத்திக்கிறது. ஏன்னா நம்ம செய்கிற வேலையை நம்மளே வந்து என்றைக்குமே குறைச்சி எடை போடக்கூடாது. நம்ம ஏரியா சைடு எல்லாமே வந்து எவ்வளோ அளவுக்கு வந்து ஸ்டிச் பண்ணுறாங்களோ அதே மாதிரி தான் நம்மளும் ஸ்டிச் பண்ணி கொடுக்குறோம். இப்போ கடைங்களில் தைக்கிறாங்க அப்படின்னா அவங்க எந்த அளவுக்கு வந்து கஸ்டமருக்கு குவாலிட்டியாக நல்லா இதாக நீட்டாக தைச்சி கொடுக்குறாங்களோ அதே மாதிரியே தான் நானும் வந்து ஸ்டிச் பண்ணி கொடுக்குறேன். சேம் கலர் நூல், தையல்லாம் ரொம்ப பெருசாக இல்லாமல் பக்கம் பக்கமாக வச்சு அதுக்கப்புறமேலு இதுக்கு ஓவர்லாக்கும் கைக்கு கைக்கு போட்டு கொடுத்துட்டு நம்ம அதோட வந்து ஒரு அயனிங்கும் வந்து ப்ளவுஸ்க்கு பண்ணி கொடுக்குறோம். இப்போ ஒரு கடையில் கொடுத்து அவங்க தைச்சி வாங்கினா எவ்வளோ ரேட் வந்து கொடுக்குறாங்களோ அந்த அளவுக்கு தான் வந்து நானும் வந்து வாங்கிட்டுருக்கிறேன். இப்போ நான் எங்கே இருக்கிற ஏரியா சைடுக்கு. ஆனால் வந்து நம்மளே வந்து வீட்டில் தைக்கிறோம் அப்படின்னு சொல்லி நம்மளோட இதை வந்து குறைவாக நினச்சிக்க கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் வந்து நான் இதை சொல்கிறேன். நீங்கள் வந்து ஆரம்பத்தில் நீங்கள் கஸ்டமர் பிக்கப் பண்ணுறப்ப வந்து நீங்கள் கம்மி பண்ணி வந்து ஸ்டிச் பண்ணி கொடுக்கலாம். ஆனால் அதுவே அவங்களுக்கு வந்து பழக்கமாயிரும். அதுக்காக தான் இப்போ இங்கே எல்லாத்துக்குமே தெரியும், நான் வந்து 2-3 வருஷமாக வந்து ஸ்டிச் பண்ணிகிட்டு இருக்கிறதுனால நான் வருஷத்தில் ஒரு தடவை ரேட் ஏற்றுவேன் அப்படிங்கிறது. அதனாலவே வந்து கஸ்டமரே வந்து ரேட் ஏற்றிட்டிங்களா, இந்த எவ்வளோ இது அப்படின்னு சொல்லி அவங்களே இப்போ வந்து கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது என்னோடய ஸ்டிச்சிங் பிடிச்சி இப்போ இது எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் அவங்க வந்து எந்த ஒரு மாற்று கருத்துமே வந்து சொல்கிறது கிடையாது. நம்மளும் வந்து ஒரு அளவுக்கு தான் வந்து கரெக்டாக இது பண்ண முடியும். அதுக்கு மேலே அதிகப்படுத்தினாலும் கஸ்டமர் வந்து நமக்கு வர்றது வந்து கம்மி. அதாவது நம்ம எல்லாத்த விடவும் நம்ம நல்லா பெஸ்ட்டாக வந்து ஸ்டிச் பண்ணி கொடுக்கணும். இப்போ நம்ம பட்டியும் வந்து ஸ்டிச் பண்ணி முடிச்சாச்சு. அடுத்தது we piece வந்து வி பீஸில் கீழே வந்து ஃபஸ்ட்டு டாட் வந்து மார்க் பண்ணுறேன். அளவு ப்ளவுஸ் வச்சு தான் நான் இப்போ மார்க் பண்ண பார்த்தீங்களா, அதே மாதிரி வந்து மார்க் பண்ணிவிட்டு கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ நான் வந்து இந்த இப்படி நம்ம 2 மார்க் போட்டோம் இல்லைங்களா, அந்த ரெண்டையும் இப்படி ஒன்றா வச்சோம் அப்படின்னா நமக்கு அந்த ஷோல்டர்லேருந்து அது வந்து சென்டராக வந்து வரணும். மேலே ஷோல்டர்லேருந்து அந்த டாட் வந்து சென்டராக இருக்கணும். அப்போ தான் வந்து கஸ்டமர் வேர் பண்ணும்போது அவங்களுக்கு வந்து அந்த டாட் வந்து எங்கேயுமே கிராஸாக போகாமல் ஒரு ரைட் சைடோ லெஃப்ட் சைடோ வந்து கோணையாக இல்லாமல் நேராக வந்து வர மாதிரி இருக்கும். கரெக்டாக அந்த ஷோல்டர்லேருந்து அந்த டாட் வந்து அந்த இடத்துல அவங்களுக்கு வந்து கரெக்டாக அந்த கப் சைஸ் வந்து கரெக்டாக இருக்கும். இது வந்து நிறையா இப்போ புதுசாக ஸ்டிச் பண்ணுறாங்க இல்லைங்களா, நியூ டைலர்ஸு, அவங்களுக்கெல்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கஸ்டமர் வந்து சொல்லுவாங்க, கப் சைஸ் வந்து கோணையாக இருக்குது, கொஞ்சம் இழுத்த மாதிரி இருக்குது, சைடில் ரொம்ப பக்கமாக இருக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த மாதிரியெல்லாம் சொல்லுவாங்க. அவங்களுக்காக வந்து இது வந்து இந்த மெத்தட் வந்து நீங்கள் யூஸ் பண்ணுங்கள் இந்த மாதிரி. அடுத்தது பார்த்திங்கன்னா ரெண்டாவது டாட் வந்து அதை அப்படியே ரெண்டாக மடித்து அளவு ப்ளவுஸில் வந்து எந்த அளவுக்கு மார்க் பண்ணியிருக்காங்களோ அந்த அளவுக்கு மார்க் பண்ணி நம்ம வந்து தையல் போட்டு கொடுத்துட்றோம். அடுத்தது மூணாவது டாட்டும் பார்த்திங்க அப்படின்னா அளவு ப்ளவுஸில் வந்து எந்த இடத்துல வந்து மார்க் பண்ணியிருக்காங்க, சைடில் எந்த இடத்துல வந்து டாட் பிடிச்சிருக்காங்க அப்படிங்கிறத ஒரு தடவை நம்ம வந்து வச்சு பார்த்துட்டு கொக்கி பக்கத்தை எடுத்து உள் பக்கமாக திருப்பணும் அப்படின்னா நமக்கு வந்து அளவு வச்சு பார்க்குறதுக்கு சரியாக இருக்கும். இந்த மாதிரி எடுத்து போட்டோம் அப்படின்னாவே நமக்கு வந்து அந்த டாட் ஃபஸ்ட் டாட் பிடிச்ச இடத்துல இருந்து நமக்கு சரியாக வரும். இப்போ வந்து ஃபஸ்ட்டு டாட்டுக்கும் ரெண்டாவது பிடிச்ச டாட்டுக்கும் இருக்கிற இடைவெளி சரியாக இருக்குதான்னும், ரெண்டாவது டாட்டுக்கும் மூணாவது டாட்டுக்கும் பிடிச்ச இடைவெளி வந்து அளவு ப்ளவுஸில் இருக்கிற மாதிரி சரியாக இருக்குதான்னும், மூணாவது டாட்டுக்கும் முதல் டாட்டுக்கும் பிடிச்ச இடைவெளி அளவு ப்ளவுஸில் இருக்கிற மாதிரி சரியாக இருக்குதா அப்படிங்கிறதையும் நம்ம வந்து ஒரு தடவை செக் பண்ணிக்கணும். அப்படி பார்க்காம விட்டுட்டோம் அப்படின்னா கஸ்டமர் வேர் பண்ணும்போது என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, இது வந்து ஏதாவது கொஞ்சம் பக்கமாக தையல் பக்கமாக வந்துட்டாலோ இல்லை அகலமாக போயிட்டாலோ வந்து நமக்கு சிரமந்தான். அகலமாக போயிட்டால் கூட அகலமாக போனாலும் பிரச்சனை தான். என்ன சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கப்பு வந்து ஒன்றுமே சரியில்லை, ரொம்ப இதாக இருக்கிற மாதிரி இருக்குது அப்படிம்பாங்க. குறுகலாக வந்துட்டாலும் வந்து ரொம்ப கூராக இருக்கிற மாதிரி இருக்குது, அந்த மாதிரியெல்லாம் போடவே மாட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. என்கிட்ட வர கஸ்டமர் எந்தெந்த மாதிரியெல்லாம் பேசுவாங்களோ அதை தான் வந்து நான் உங்களோட வந்து ஷேர் பண்ணுறேன். அப்போ வந்து நான் கஸ்டமர்கிட்ட தெளிவாக கேட்டுப்பேன். ஒரு சில கஸ்டமர் அளவு ப்ளவுஸை கொடுக்கும்போது வந்து கண்ணு கப்பு வந்து கூராக வச்சிடாமல் பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்கம்மா, இது எப்படி இருக்குது உங்களுக்கு, அளவு ப்ளவுஸில் கரெக்டாக இருக்கா, இல்லை இதுவே வந்து உங்களுக்கு கூராக இருக்கிற மாதிரி இருக்கா? இது சரியாக இருக்குது, ஆனால் வந்து நீ கூராக வச்சிடாத, இதே அளவுக்கு புடி, இல்லைன்னா இதை விட கொஞ்சம் கம்மியாக கூட நீ வந்து டாட் பிடிச்சி கொடு அப்படின்னு தான் சொல்லுவாங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு கஸ்டமரும் வந்து ஒவ்வொரு மாதிரி நமக்கு வந்து இருப்பாங்க. எல்லா கஸ்டமர்ஸ்க்குமே வந்து எப்படி தைச்சா நம்ம வந்து சரியாக இருக்குமோ அதே மாதிரி நம்ம வந்து பார்த்து தைச்சி கொடுக்கணும். இப்போ ஒரு கஸ்டமர் நம்மக்கிட்ட ஒரு தடவை தைக்கிறாங்க, ரெண்டு தடவை தைக்கிறாங்க அப்படின்னா மூணாவது தடவைலாம் ஆட்டோமேட்டிக்காக அவங்களுக்கு நம்ம இப்படி தைச்சாதான் பிடிக்கும் அப்படிங்கிறது வந்து நமக்கு தெரிஞ்சிடும். அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து ஸ்டிச் பண்ணி கொடுக்கணும். இப்போ நான் வந்து ரெடி பண்ண பட்டியை இந்த மாதிரி வச்சு ஜாயின் பண்ணிக்கிறேன். எல்லா இடத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா கம்பல்சரி டபுள் டபுள் தையல் தான் வந்து நான் வந்து போடுவேன். ஒரு சிலர் பட்டி வந்து மறையிற மாதிரி உள்ளே வர மாதிரி வச்சு தைப்பாங்க. நான் ஓவர்லாக் போடுறேன் அப்படிங்கிறதுனால நான் வந்து இந்த மாதிரி வெளி பக்கமே விட்டு வந்து தைச்சிக்குவேன். ஒவ்வொரு இடத்துலையுமே ப்ளவுஸ் வந்து நம்ம செக் பண்ணி செக் பண்ணி தைச்சோம் அப்படின்னா ஆல்ரெடி வந்து கட்டிங்கும் வந்து நம்ம பார்த்து பார்த்து தான் கட் பண்ணியிருப்போம், சரியான அளவில் தான் கட் பண்ணியிருப்போம். ஆனால் வந்து அதே மாதிரியே வந்து நம்ம தைக்கிறப்பையும் வந்து பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா நிறையா மிஸ்டேக்ஸ் வர்றது வந்து தவிர்க்கலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நான் ஒரு ஊக்கு பீஸும் வி பீஸும் வைக்கிற இடம் வந்து சரியாக இருக்கா அப்படின்னு வந்து பார்த்துக்கிட்டேன். ஏன்னா பார்க்காமலே தைச்சோம் அப்படின்னா எது எச்சு கம்மியாக இருக்குது அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. இதை வந்து ஊக்கு பீஸு we piece வச்சதுக்கு அப்புறமேலும் நான் ஒரு தடவை சரியாக இருக்கா அப்படின்னு பார்ப்பேன். ஏன்னா ஒரு சில ப்ளவுஸ்லாம் பார்த்தீங்கன்னா வச்சதுக்கு அப்புறமேலு இன்னும் கொஞ்சம் அதிகமான மாதிரி தெரியும். ஒன்று we piece அதிகமான மாதிரி தெரியும், இல்லைன்னா ஊக்கு பீஸ் அதிகமான மாதிரி தெரியும். இப்போ எப்பயும் போல் அதை அப்படியே வந்து ஒரு ரெண்டு ஃபோல்டிங் பண்ணி மடித்து கீழே நல்லா கட்டு கட்டி எடுத்துகிட்டு இது மேலேயே இன்னொரு ஊசியோட தையலும் நான் வந்து போடுவேன். நான் வந்து ப்ளவுஸ் தைக்கிறேன் அப்படின்னா ஒரு சில இந்த மாதிரி தான் தைப்பேன் அப்படிங்கிற மாதிரி தான் நான் வந்து இருப்பேன். எக்ஸ்ட்ராவாக நான் வந்து 2-3 இடத்துல தையல் வந்து போடுறேன். அந்த தையல் வந்து தேவையில்லாதது தான். ஆனால் அந்த மாதிரி போட்டு தைச்சா தான் எனக்கு பிடிக்கும் அப்படிங்கிறதுனால நான் வந்து போட்டு தான் வந்து தைப்பேன். இப்போ நம்ம வந்து கொக்கி பக்கம் வந்து தைச்சாச்சு. அடுத்தது வி பக்கம் வந்து வச்சு தைச்சிக்கலாம். இப்படி வந்து நான் கழுத்து பீஸ் கட் பண்ணுற துணியிலேயே வந்து மீதி வந்து இருக்கிறத ரெண்டாக கட் பண்ணி எடுத்துக்கிறேன். அதை வந்து இந்த மாதிரி நான் கொஞ்சம் ஃபோல்டிங் பண்ணி மடித்து ஸ்டிச் பண்ணுறேன். ஆக்சுவலி இந்த இதில் பார்த்தீங்க அப்படின்னா துணி கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. நான் கஸ்டமர்கிட்ட சொன்னேன், ஏன் வந்து நீங்கள் துணி கம்மியாக எடுத்துருக்கிறீங்க, 78 பாயிண்ட்டு தான் இருக்குது அப்படின்னு. எப்பயுமே வந்து நான் அவ்வளோதான் எடுப்பேன்ப்பா அப்படின்னாங்க. சரி சரி, இல்லை நாங்கள் 1 மீட்டராக எடுத்தீங்கன்னா இந்த மாதிரி உள்ளார பட்டிக்கு இதுக்கெல்லாம் வேறு துணி போடுறதுக்கு பதிலாக அதே துணியை போட்டுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான் சொன்னேன். கொஞ்சம் தாராளமாக தாடாத்தியாக வந்து நம்ம தைச்சிக்கலாம், உள்ளாரையும் வந்து ஒரு 3-4 தையல் போட்டுக்கலாம், அதுக்காக தான் சொன்னேன் அப்படின்னு. சரிப்பா நான் இனிமேல் 1 மீட்டராக எடுத்து தரேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இப்போ கஸ்டமர் வந்தாலுமே அவங்கள்ட்ட வந்து இருக்கிற நிலவரம் என்ன அப்படிங்கிறதெல்லாமே நம்ம சொன்னோம் அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி வந்து இப்போ 80 பாயிண்ட் எடுக்கிறதுல இப்போ கூட ஒரு 20 பாயிண்ட் எடுக்க போகிறப்ப அது ஒன்றும் அவ்வளோ வந்து ஒரு பெரிய இதாக இருக்காது. ஆனால் நமக்கும் கொஞ்சம் கட் பண்ணுறதுக்கு ஸ்டிச் பண்ணுறதுக்கு எல்லாமே வந்து சௌகரியமாக இருக்கும். இந்த மாதிரி பிரிண்டிங் எல்லாம் வர்றதப்ப நம்ம வந்து பிரிண்ட் வந்து கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத, டிசைன் வந்து அது முன்பக்கம் பின்பக்கம் எல்லாம் சரியாக வருதா அப்படின்னு பார்த்துட்டு கட் பண்ணோம் அப்படின்னா பரவாயில்லை. ஏன்னா கஸ்டமர்ஸும் வந்து அதை பார்ப்பாங்கல்ல, இந்த டிசைன் இன்னும் இந்த மாதிரி வந்திருந்தால் நல்லாயிருக்கும், இதை ஏன் இப்படி தைச்சிங்க அப்படின்னு எல்லாம் கேட்குறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதனால அதையும் நம்ம வந்து கரெக்ட் பண்ணி பார்த்துக்கணும். என்கிட்ட வந்து ஆரம்பத்தில் என்னென்ன கஸ்டமர்ஸ் எல்லாமே சொன்னாங்களோ அதை எல்லாமே தான் நான் வந்து கிளியர் பண்ணி ஸ்டிச் பண்ணி கொடுத்துட்ருக்கிறேன். அப்படியே வந்து நீங்கள் புதுசாக தைக்கிறீங்க அப்படின்னாலும் படிப்படியாக படிப்படியாக உங்களுக்கு கஸ்டமர்கிட்டருந்து வர அந்த இது எல்லாமே குறைஞ்சிரும். மிஸ்டேக்ஸ் சொல்கிறாங்க இல்லைங்களா, அது எல்லாமே குறைஞ்சிரும். இப்போ நம்ம வந்து கழுத்து பீஸ் வச்சு தைச்சதுக்கப்புறமேலு இந்த கழுத்து சரியாக இருக்கா, அளவு ப்ளவுஸில் இருக்கிற மாதிரியே இருக்குதா அப்படிங்கிறத ஒரு தடவை வச்சு செக் பண்ணி பார்த்துக்கணும். ஏன்னா அப்போ வந்து நம்ம கழுத்து வந்து இன்னும் கொஞ்சம் டைட் பண்ணணும் அப்படின்னா டைட் பண்ணிக்கலாம், இல்லை இன்னும் கொஞ்சம் லூஸ் பண்ணணும் அப்படின்னாலும் லூஸ் பண்ணிக்கலாம். அதுக்காக தான் இது வந்து நான் நேர் கட்டிங் தான் போட்டிருக்கேன் அப்படிங்கிறதுனால கழுத்து வந்து இன்னுமே அதிகமாக எனக்கு லூஸ் கொடுக்காது. ஏன்னா கிராஸ் கட்டிங் போட்டிருந்தா இன்னும் கொஞ்சம் லூஸ் கொடுத்துருக்கோம் கழுத்து. நேர் கட்டிங் அப்படிங்கிறப்ப நமக்கு வந்து அதிகமாக லூஸ் கொடுக்காது. இப்போ இது வந்து கஸ்டமர் பா கழுத்து கேட்டிருந்தாங்க. அளவு ப்ளவுஸில் வந்து ரவுண்ட் நெக் தான் இருந்தது. இப்போ பா நெக் கேட்டதுனால நான் எப்பயும் போல் வந்து கிராஸ் பீஸ் ரவுண்ட் நெக்குக்கே கட் பண்ணி ஸ்டிச் பண்ணிட்டேன். அதனால் பா கழுத்து அப்படிங்கிறதுனால இன்னும் கொஞ்சம் ஒரு 2 பிட்டு சேர்த்துட்டு அதையும் வந்து ஒரு ஒன் சைடாக வந்து நான் வச்சு ஸ்டிச் பண்ணிக்கிறேன். ஒரு சிலர் பார்த்தீங்க அப்படின்னா வந்து பாக்கழுத்தெல்லாம் தைக்கிறதுக்கு ரொம்ப சிரமமாக இருக்கும். எனக்குமே பார்த்தீங்கன்னா ஆரம்பத்துலலாம் பாக்கழுத்து, அந்த வீக்கழுத்து இந்த மாதிரியெல்லாம் தைக்கிறப்ப அந்த கரெக்டாக அந்த முனை வந்து நமக்கு வந்து கரெக்டாக படிமானமாக உட்காராது. முனை அழகாக இருந்தால் தான் வந்து அந்த பாக்கழுத்து வீக்கழுத்தில் எல்லாமே பார்க்குறக்கு நல்லாயிருக்கும். அது மாதிரி தைக்கிறதுமே கொஞ்சம் சிரமமாக தான் இருக்கும். இப்போ நான் வந்து அப்படியே குதிரோட தையல் போட்டு வர தைச்சி எடுத்ததை இந்த கிராஸ் பீஸ் வந்து நான் ஒரு அப்ராச்மெண்ட்டாக வந்து கட் பண்ணுறதா. இந்த கார்னர் வரும்போது அந்த பீஸை அப்படியே வந்து ஒரு பாக்ஸ் ஷேப்பில் மடித்து எக்ஸ்ட்ராவாக அப்படியே இப்படி திருப்பி விட்டுறேன். திருப்பி விட்டுட்டு அதே மாதிரியே வந்து இந்த சைட்லேயும் ஒரு பாக்ஸ் ஷேப்பில் மடித்து கரெக்டாக அந்த குதிரோட தையல் போட்டு எடுத்துகிட்டு இந்த மாதிரி நம்ம வந்து கொண்டு வந்துடலாம். கொண்டு வந்துட்டு அப்படியே வந்து நம்ம எப்பயும் போல் குதிரோட தையல் போட்டுடலாம். இந்த நம்ம ஷோல்டர் ஜாயின் பண்ணுறோம் இல்லைங்களா, அந்த துணி அது எப்பயுமே முன் பக்கம் வராமல் பேக் சைடு ப்ளவுஸோட பின் பக்கத்தில் அந்த துணி வந்து வர மாதிரி நீங்கள் வந்து விட்டுருங்க. ஏன்னா முன்னாடி வர மாதிரி நம்ம வைக்க வேணாம், அதுக்காக தான் அது வந்து கொஞ்சம் உறுத்துற மாதிரி இருக்கும். இப்போ நம்ம இந்த கார்னரில் மட்டும் லைட்டாக ஒரு சின்ன சின்ன கட் கொடுத்துடலாம். கட் கொடுத்துட்டு இப்போ இது மேலேயே வந்து நான் ஊசியோட தையல் போடுறேன். வீட்டில் பார்த்தீங்கன்னா வந்து வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க. நான் வந்து இந்த ப்ளவுஸ் வாங்கிட்டேன். வாங்கிட்டு சரி நான் இதை முடிச்சு வச்சிடலாம் அப்படின்னு பார்த்தேன். அந்த முடிக்கிற டைமுக்கு கரெக்டாக வந்து கஸ்டமர் வந்துட்டாங்க. ஏன்னா அவங்க சொல்லிட்டு போன டைம் ஆச்சு அப்படின்னாவே நமக்கு வந்து ஒரு டைமுக்கு வரேன்னு சொன்னாங்கன்னா நமக்கு அந்த டைம் நெருங்க நெருங்கவே பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் டென்ஷன் அதிகமாயிரும், பதட்டமாயிடும். ஒரு சிலரெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் அசால்ட்டாக இருப்பாங்க. வரலாம், வந்தாங்கன்னா சொல்லிக்கலாம், இன்னும் ஒரு 10 நிமிஷம் ஆகும், 1 மணி நேரம் ஆகும், அப்புறம் வாங்க அப்படின்னு சொல்லி. ஆனால் வந்து எனக்கெல்லாம் அந்த பழக்கமே வந்து கிடையவே கிடையாது. கஸ்டமர் வந்து கேட்குறதுக்கு முன்னாடி அவங்களோட துணியை முடித்து கையில் கொடுத்தா தான் எனக்கு அடுத்த வேலையே வந்து ஆகும். வீட்லேயும் பார்த்திங்க அப்படின்னா நிறைய ஒர்க் இருக்குது. இந்த வீட்டு வேலை ஆகிறதுனால என்னால் வீட்லேயுமே சரியாக வந்து இந்த துணி துவைக்கிறது, பாத்திரம் கழுவுறது, இந்த ஒர்க்குமே வந்து சரியாக செய்ய முடியல. இது வந்து மேலே நாங்கள் வந்து பூசுகிறோம் அப்படிங்கிறனால கல் மண் எல்லாமே கொஞ்சம் மேலே எடுத்துன்னு போய் வைக்க வேண்டிய ஒர்க்கும் இருக்குது. நம்ம இந்த வேலையெல்லாம் செய்யும்போது தான் தெரியுது. ஆனால் வந்து நம்ம வேலைலாம் எவ்வளவோ பரவாயில்லை. நம்ம வந்து ஜாலியாக ஃபேனுக்கு அடியில் உக்காந்துக்கிட்டே நம்ம வந்து ஸ்டிச் பண்ணுறோம். இவங்க வாங்குகிற கூலி வந்து அவங்களுக்கு ஓகே அப்படிங்கிறனால எதுவும் பிரச்சனை இல்லை. ஆனால் வந்து நம்மளை மாதிரி லேடிஸ்லாம் சிட்டாள்லாம் வராங்க, அவங்க வந்து ஒரு நாளைக்கு 500 அந்த மாதிரி வாங்குறாங்க. அதுவே வந்து நம்ம வந்து தைக்கிறோம் அப்படின்னா நம்மளும் ஒரு நாளைக்கு ஒரு 5 மணி நேரம் உட்காந்து தைச்சாலே அந்த 500 ரூபாய் வந்து சம்பாரிச்சிட முடியும். அதுக்காக வந்து நம்ம வெயிட்டு தூக்கிட்டு அந்த வெயிலில் இந்த 1 வீக்கில் பார்த்திங்க அப்படின்னா நான் அப்படியே எனக்கே அடையாளம் தெரியாத மாதிரி அவ்வளோ அளவுக்கு கருத்து போயிட்டேன். அந்த மாதிரி வந்து இருக்குது ஃபேஸே. அதே மாதிரி தான் இது எல்லாம் நினைக்கிறப்ப நினச்சி நினச்சி நான் வந்து வேலை செய்யும் போது எல்லாமே நம்ம தொழில் எவ்வளவோ பரவாயில்லை, நோகாமல் நம்ம வந்து உக்காந்து ஃபேனுக்கு அடியில் அப்படியே வந்து நம்ம ஜாலியாக நமக்கு வந்து வீட்டில் இருக்கிற வேலையும் செஞ்சுக்கிட்டு அப்புறம் நம்ம வந்து இந்த மாதிரி வந்து ஸ்டிச்சிங்கும் பார்த்துக்குறோம், குழந்தைங்களையும் பார்த்துக்குறோம், எவ்வளோ பெஸ்ட்டு பரவாயில்லை அப்படிங்கிற ஒரு எண்ணம் மட்டும்தான் வந்து மனசுக்குள்ளார ஓடிக்கிட்டே இருந்தது. ஏன்னா வந்து ஒரு வேலை செஞ்சுட்டு அந்த வேலையை வந்து அதோட கம்பேர் பண்ணி பார்க்கும்போது தான் வந்து நமக்கு வந்து தெரியும். இப்போ வந்து ஷோல்டர் நம்ம வந்து இது தைச்சதுக்கு அப்புறமேலு கழுத்து பீஸ் தைச்சோன்னே நம்ம கை ஜாயின் பண்ணிடலாம். கை ஜாயின் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு அந்த ரெண்டு கையும் ஒன்றா வச்சு பார்த்துக்கோங்க. அந்த மொனை அந்த கையோட கீழே நம்ம ஜாயின் பண்ணுறோம் இல்லைங்களா, தையல் வர இடம்லாம் கரெக்டாக இருக்கா, இல்லை ஒரு துணி பெருசாகவோ ஒரு துணி கம்மியாகவோ இருக்கா அப்படிங்கிறத பார்த்துட்டு இப்போ எப்பயும் போலவே வந்து இந்த மாதிரி சென்டராக தான் நான் வந்து வச்சுப்பேன். சென்டரில் ஃபஸ்ட்டு பாதி வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்துகிட்டு அடுத்தது மீதி பாதி அந்த பக்கம் வர மாதிரி தைச்சிப்பேன். குடஞ்சி பக்கம் எப்போவுமே நம்ம வந்து கொக்கி பக்கம் வி பக்கம் வர மாதிரி தான் வந்து வச்சு தைப்போம், அது நல்லாவே உங்களுக்கு தெரியும். இப்போ அதே மாதிரி அதுக்கு தகுந்த மாதிரி இந்த துணியை வந்து கரெக்டாக நகர்த்தி நகர்த்தி கையை நகர்த்தி நம்ம வந்து இந்த மாதிரி தைச்சிட்டு ஒரு தடவை இப்படி மடித்து வச்சு பார்த்துக்குறோம். வச்சு பார்த்ததுக்கு அப்புறமேலு தான் வந்து நம்ம இன்னொரு தையலே வந்து போடணும். அந்த பக்கம் ஜாயின் பண்ணும்போது எனக்கு சரியாக வந்துருச்சு. இந்த பக்கம் ஜாயின் பண்ணுறப்ப பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் துணி அதிகமாக வந்துருச்சு முன் பக்கம். அதனால் அந்த முன்பக்க கையில் மட்டும் ஒரு தையல் அளவுக்கு எக்ஸ்ட்ராவாக சேர்த்தி நான் வந்து பிடிச்சிக்கிட்டேன். பிடிச்சிட்டு அதுக்கப்புறமேல் நான் வந்து இப்போ வச்சு பார்த்தேன் அப்படின்னா நமக்கு வந்து இப்போ ரெண்டு சைடுமே வந்து ஒரே ஈவனாக வந்துருச்சு. அந்த இந்த இடத்துலையும் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து ஈவனாக இருக்குது. இந்த மாதிரி நம்ம சைட் ஜாயின் பண்ணும்போது ஈவனாக இருக்கா அப்படிங்கிறத வந்து ஃபஸ்ட்டு செக் பண்ணணும். சப்போஸ் உங்களுக்கு ரெண்டு பக்கமே வந்து ஒரே மாதிரி கொஞ்சம் துணி அதிகமாக வர மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் வந்து இன்னொரு டாட் நாலாவதாக இன்னொரு டாட் கூட வந்து போட்டு விட்டுறலாம். இப்போ நம்ம இதில் வந்து ஓவர்லாக்கும் வந்து போட்டு எடுத்துட்டேன். இந்த டைமில் தான் வந்து ஓவர்லாக் போடுவேன், கீழே பட்டிக்கும் கைக்கும். அப்புறம் சைட் ஜாயின் பண்ணதுக்கப்புறமேலு திருப்பியும் வந்து நான் தையல் போட்டுட்டு ஓவர்லாக் போட்டுட்டு அதுக்கப்புறமேலு வந்து நம்ம ஃபினிஷ் பண்ணிக்கலாம். இப்போ சைட் ஜாயின் பண்ணால் நமக்கு இந்த ஒர்க் வந்து முடிஞ்சுது. இதுக்கப்புறம் இன்னும் வந்து பேக்கில் எக்ஸ்ட்ரா டாட் வந்து பிடிக்கணும். எக்ஸ்ட்ரா டாட் பிடிச்சிட்டு எக்ஸ்ட்ரா தையலும் வந்து போட்டு கொடுத்துருவேன். ஒரு சைடுக்கு 4 தையல் வந்து போடுவேன். ஏன்னா வந்து கஸ்டமருக்கு வேணுங்கிறப்ப அவங்க வந்து பிரிச்சுப்பாங்க இல்லைங்களா. 4 தையல் போட்டு கொஞ்சமாக வந்து உள்ளார துணியும் விட்டு கொடுத்துருவேன். ஏன்னா வந்து 4 தையல் போக கொஞ்சம் துணியும் விட்டுருவேன். இப்போ நம்ம வந்து பேக் சைட் டாட் வந்து பிடிச்சிக்கலாம்.
இன்னொரு சைடும் அதே மாதிரி அளவு ப்ளவுஸில் இருக்கிற மாதிரியே தான் நான் வந்து மார்க் பண்ணிக்கிட்டேன். மார்க் பண்ணிவிட்டு இந்த ப்ளவுஸில் பார்த்தீங்க அப்படின்னா கழுத்து வந்து லூஸாக இருக்குது. ஆல்ரெடி அவங்க அளவு கொடுத்த ப்ளவுஸ்லேயே வந்து கழுத்து கொஞ்சம் லூஸாக இருக்குது அப்படின்னு தான் வந்து சொல்லி சொன்னாங்க. அதனால நான் அளவு போடும்போதே ப்ளவுஸ்லேயே வந்து கழுத்தை கொஞ்சம் பிடிச்சிக்கிட்டேன். பிடிச்சிட்டு தான் வந்து அளவு போட்டேன். நம்ம வந்து செட் நம்ம தைச்சிட்டு பிடிக்கலாம் அப்படின்னு பார்த்தா அது நமக்கு இன்னும் தான் வந்து கொஞ்சம் இதாக இருக்கிற மாதிரி இருக்கும். பிடிச்சிட்டு அளவு போட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து அது தைக்கும்போது வந்து கரெக்டாக வந்துடும் அப்படிங்கிறதுக்காக இப்போ நம்ம வந்து ரெண்டு சைடும் ஜாயின் பண்ணிட்டோம். இந்த நூலு பிசுறு எல்லாமே பார்த்திங்க அப்படின்னா கை கை கப்பப்பவே வந்து வெட்டி விட்டுருங்க. நான் வந்து 2 கத்திரிக்கோல் வந்து வச்சுருக்கிறேன். ஒரு கத்திரிக்கோல் ரொம்ப மொத்தமாகவும் வெயிட்டாகவும் இருக்கும். அது வந்து கட்டிங்க்காக வச்சுருக்கிறேன். ஏன்னா அதையே தான் நான் வந்து எப்பயுமே யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். அதை யூஸ் பண்ணி யூஸ் பண்ணி இந்த பிசுறு கட் பண்ணுறதுக்கு, நூல் கட் பண்ணுறதுக்கெல்லாம் பண்ணும்போது எனக்கு வந்து அது கை வலி வந்துடுச்சு. ரொம்ப நேரம் வந்து தூக்கிட்டு பிடிச்சிட்ருக்க முடியாது. இது ரொம்ப வந்து வெயிட்லெஸ் கத்திரிக்கோல் தான். அதனால் வந்து இது நான் மிஷின் கிட்ட வச்சுக்குவேன். சின்னதாக ஏதாவது கட் பண்ணும் அப்படின்னாலும் நூல் பிசுறெல்லாம் கட் பண்ணுறதுக்காகவும் இது வச்சுக்கலாம். இல்லைன்னா ஒரு சிலர் கட்டர் கூட வச்சுப்பாங்க. எனக்கு அது கட்டர் வந்து பிடிச்சி பழக்கம் இல்லை அப்படிங்கிறதுனால, அது என் கைக்கு வாட்டம் இல்லை அப்படிங்கிறதுனால நான் வந்து அதை விட்டுட்டேன். இந்த மாதிரி நம்ம கட்டிங்க்கும் ஸ்டிச்சிங்க்கும் தனியாக வந்து கத்திரிக்கோல் வச்சுக்கிட்டோம் அப்படின்னா, ஏன் சொல்கிறேன் அப்படின்னா கத்திரிக்கோல் வந்து மொத்தமாக இருந்ததுன்னா ஒரு 3-4 துணி போட்டு கட் பண்ணுறதுக்கும், நம்ம கட்டிங்க்கு வந்து பெரிய கத்திரிக்கோலாக இருந்தால் தான் க்ரிப்பாக பிடிச்சி வெட்டுறதுக்கும் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி இதுக்கெல்லாமே நம்ம வந்து மெல்லிசான கத்திரிக்கோல் யூஸ் பண்ணால் கைவலி வந்து வர்றதை வந்து தவிர்த்துக்கலாம். நம்ம பேக் பெயின் வருது அப்படின்னு சொல்லி ஒரு சில சிஸ்டர் வந்து சொல்லியிருந்தாங்க, மெசேஜில் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. கண்டிப்பாக வந்து பேக் பெயின் வரதான் செய்யும், என்ன பண்ணுறது? ஆனால் வந்து மற்ற வேலைகளோட கம்பேர் பண்ணும்போது நமக்கு இது வந்து பரவாயில்ல. ஒரு குறிப்பிட்ட டைம் வந்து நம்ம உட்காந்து தைச்சோம் அப்படின்னா அந்த பேக் பெயின் வந்து வராது. இப்போ நீங்கள் ஒரு நாளைக்கு ஒரு 3-4 மணி நேரம் தைக்கிறீங்க அப்படின்னா அதே வந்து ஒரு 3-4 மணி நேரம் நானே தைக்கிறேன். அதே வந்து அந்த 3-4 மணி நேரத்தில் நம்ம ஸ்லோவாக தைச்சோம்னா ஒரு ப்ளவுஸ் 2 ப்ளவுஸ் தான் தைப்போம். அதுவே வந்து ஸ்பீடாக தைச்சோம்னா ஒரு அரை மணி நேரத்துக்கு ஒரு ப்ளவுஸ் அப்படின்னா அதுவே நம்மளோட டேலண்ட்டை பொறுத்து 4 மணி நேரத்தில் 8 ப்ளவுஸும் தைச்சி முடிச்சிடலாம். 6 ப்ளவுஸும் இல்லை 6 ப்ளவுஸ் தைக்கிறனாலும் தைக்கலாம். இல்லைன்னா நான் 1 மணி நேரத்துக்கு ஒரு ப்ளவுஸ் அப்படின்னு கணக்கு போட்டால் கூட 4 மணி நேரத்தில் 4 ப்ளவுஸும் தைக்கலாம். இந்த மாதிரி நம்ம அந்த சுறுசுறுப்பை கொஞ்சம் இது பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா மிஷினில் உட்கார்ற டைமிங் அதே தான். ஆனால் அந்த சுறுசுறுப்பை எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா நம்ம டேலண்ட்டுக்கு தகுந்த மாதிரி நம்மளால் ஸ்டிச் பண்ண முடியும். இந்த வீடியோ இன்றைக்கி உங்களோட ஷேர் பண்ணதில் எனக்கு ரொம்பவே ஹாப்பி. நான் முடிச்சோன்னே கஸ்டமர் வந்துட்டாங்க. அவங்களுக்கு வந்து வெயிட் பண்ணி தான் கொக்கி கட்டி கொடுத்தேன். Next video.